கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலிலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தரை செய்த நன்மைக்காக நமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவர் செய்த நன்மைகளை நாம் நினைக்கும் பொழுது நம்மளை அறியாமே அவரை நினைத்து நாம் துதிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த துதி மூலமாக நம்முடைய சூழலே மாறுகிறது. நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது, நீங்கள் சில நேரங்களில் தனிமையாக இருக்கும் பொழுதோ, குடும்பத்தோடு இருக்கும் பொழுதோ, நண்பர்களோடு இருக்கும் பொழுது தேவனுடைய பாடலை எடுத்து நீங்கள் பாடும்போது அந்த இடத்திலே பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து அங்கே இன்பத்தை கொண்டு வருகிறார். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொண்டு வருகிறார். எல்லாரும் சந்தோஷமாக இருந்து அந்த இடத்திலே தேவனுடைய பிரசன்னம் வந்து விடுகிறது. ஆகையால் அந்த இடத்திலே நீங்கள் துதிக்க ஆரம்பிக்கும் போது அது எப்பொழுதும் அது இன்பமாய் இருக்கும். நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணும்போது, அவரை நோக்கி நாம் கீர்த்தனம் பண்ணும்போது அது எவ்வளவு நல்லதாக இருக்கிறது, அந்த துதித்தல்ல எவ்வளவு இன்பமாக இருக்கிறது. இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எடுத்து ஒரு அருமையான ஒரு பாடலை பாடுங்க. நல்ல மனப்பாடம் பண்ணிச்சுங்க. ஒரு வண்டியில் போகிறீங்களா, இல்லை ட்ரெயினில் போயிட்டு இருக்கீங்களா, எங்கேயாட்டும் ஒரு பிரயாணம் போயிட்டு இருக்கீங்களா, இல்லை வேலை ஸ்தலத்தில் இருக்கீங்களா, உங்களுக்கு மௌனமாக நீங்கள் சொல்லலாம். வெளியே எப்படி சத்தமாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மௌனமாக உள்ளுக்குள்ளே நீங்கள் பாடலாம். அழகாக கர்த்தருடைய வசன வார்த்தையை எடுத்து ரெண்டு ரெண்டு வரிகளோட பாடலாம். அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார். இப்படி நீங்களே உங்களுக்குள்ள உங்களுக்கு நீங்கள் எடுத்து அதே ஒரு பாடலாக நீங்கள் பாடலாம். அப்படி பாடும்போது உங்கள் மனம் இன்பமாக இருக்கும். எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் அந்த இடம் பரிசுத்தமாக நிறைந்திருக்கும். எதுவுமே குறைவில்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வுங்க. அப்பொழுது இன்பம் கிடைக்கும். அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன, எப்படி நீ கர்த்தரை கீர்த்தனம் பண்ணும்போது, அவரை நினைத்து நீ பாடும்போது உன்னுடைய சூழல்கள் எல்லாமே இன்பமாக இருக்கும். அதை கர்த்தருடைய வார்த்தையிலையும் அவருடைய கீர்த்தனம் பண்ணுவதும் ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். தினமும் அவரை தேடும் பொழுது ஒரு குறைவு இருக்காது. அந்த கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்பமான கர்த்தர், உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.